Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு indrakumar theradi அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு வந்துட்டு கடந்த 8ஆம் தேதி வந்துருந்துச்சு. இன்னைக்குதான் ஜட்ஜ்மெண்ட் அப்லோட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 415 பக்கம் இருக்கிற ஜட்ஜ்மெண்ட் அப்லோட் ஆயிருக்கு. அதுல வந்துட்டு முன்னாடி தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஆளுநருக்கு வந்து காலக்கெடு விதிச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்ல பார்க்கும்போது குடியரசுத் தலைவருக்கே வந்துட்டு ஒரு மாசத்துக்குள்ள நீங்க முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி, முடிவெடுக்க முடியலன்னா நீங்க வந்து மாநில அரசுக்கு காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இது பார்க்கும்போது வரலாற்றிலேயே முக்கியமான ஒரு விஷயமா எல்லாரும் பதிவிட்டு வராங்க. இதனுடைய முக்கியத்துவமா நீங்க எதை பாக்குறீங்க?
இது வந்து இப்ப நடைபெற்று கொண்டிருக்கக்கூடியது எமர்ஜென்சி, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்லுவாங்க. அந்த அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி என்பதனுடைய அர்த்தத்தை நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, எமர்ஜென்சி காலத்துலதான் நீதிமன்றங்கள் தங்களுடைய அதிகாரங்களை வந்து மறுபரிசீலனை செய்து எந்த விதமான சட்டங்களாக இருந்தாலும் நாங்கள் அதனை பரிசீலித்து நீதிக்கு உட்பட்டிருக்கிறதா அப்படின்றத விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எமர்ஜென்சி காலத்துலதான் அதை கொண்டு வர்றாங்க. எதுவுமே வந்து ஜுடிஷியல் ரிவ்யூக்கு அப்பாற்பட்டது இல்லை அப்படின்ற விஷயம் வந்து எமர்ஜென்சி காலத்தை ஒட்டிய வழக்குகள்ல தான் அது வந்தது.
ம்.
அது குறிப்பா SR பொம்மை தொடர்ந்த வழக்கு 356 பயன்படுத்தி பல்வேறு மாநிலங்களை வந்து டிஸ்மிஸ் பண்றது, அரசுகளை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை டிஸ்மிஸ் பண்ணும் பொழுது அப்படியெல்லாம் எடுத்தங்கத்தோன்னு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து அதுல வந்து வரையறைகளை வந்து விதித்து கொடுத்தது. அதற்கு பிறகு இப்போ வந்து 356 பயன்படுத்த முடிகிறதா அப்படின்னா, முன்பு எப்படியெல்லாம் பயன்படுத்தினார்களோ அப்படியெல்லாம் இப்போது பயன்படுத்த முடியவில்லை அப்படின்றத சமகாலத்திலே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இல்லை அப்படின்னா இப்போது இருக்கக்கூடிய எந்த அரசாக இருந்தாலும் பாஜகவிற்கு ஒத்து வராத அரசு என்கின்ற பட்சத்தில் அந்த அரசாங்கங்களை வந்து உடனடியாக ரத்து செய்து உடனடியா அங்க குடியரசுத் தலைவர் ஆட்சியை உங்களால பிறப்பிக்க முடியும். அப்படி இப்ப பிறப்பிக்க முடியல. அதற்கு காரணம் வந்து SR பொம்மை வழக்கு எப்படி ஒரு பெஞ்ச் மார்க் ஜட்ஜ்மெண்ட்டோ அதே போல இந்த வழக்கு ஒரு பெஞ்ச் மார்க் ஜட்ஜ்மெண்டாக மாறி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்தால் நிர்வகிக்கப்படுகின்ற, அரசியலமைப்பு சட்டத்தின் பேரால் இறையாண்மை வைத்திருக்கின்ற ஒரு நாட்டில் அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்பால் நடைபெறக்கூடிய ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேருக்கு வந்து இந்த சட்டம் வந்து வரையறைகளை விதித்திருக்கிறது.
ம்.
அரசியலமைப்பு சட்டம் கொடுக்காததை இவர்கள் கொடுத்திருக்கிறார்னு புரிஞ்சுக்கலாம். அரசியலமைப்பு சட்டம் சிலர் மாண்போடு நடந்து கொள்வார்கள் என்பதற்காக விட்டு போன விஷயங்களை இப்போது இருப்பவர்கள் கேடு கெட்டவர்களாக இருக்கிறார்கள், இவர்களுக்கு காலவரையறை கொடுத்தே தீர வேண்டும் என்று கொடுத்ததாகவும் எடுத்துக்கலாம்.
ம்.
ரெண்டு பேர், ஒன்று மாநில அரசு, இன்னொன்னு ஒன்றிய அரசு.
ம்.
இந்த மாநில அரசினுடைய ஆட்சித்தலைவர் யாரு அப்படின்னா முதலமைச்சர். ஒன்றிய அரசினுடைய ஆட்சித்தலைவர் யாரு அப்படின்னா பிரதம அமைச்சர். ரெண்டு பேருமே வந்து மூத்த அமைச்சர்கள் அல்லது அமைச்சர்களில் பிரதானமானவர்கள் அப்படின்றதுதான் அர்த்தம். இந்த ரெண்டு பேருக்கு வந்து ஒரு பிலாசபரா, ஒரு ஃப்ரெண்டா, ஒரு கைடா அரசியலமைப்பு சட்டத்தின் பேர்ல வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட இரண்டு பேர் இருப்பாங்க. கீழே வந்து கவர்னர் இருப்பாரு, மேல வந்து குடியரசுத் தலைவர் இருப்பாரு. குடியரசுத் தலைவர் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் எந்த சட்டம் நிறைவேற்றி அனுப்பினாலும் அதற்கு ஒப்புதல் கொடுப்பது அப்படின்றதுதான் குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம். அந்த அதிகாரத்தை வந்து குடியரசுத் தலைவர் எப்படி பயன்படுத்துகிறார் அப்படின்றத வந்து நம்ம கடந்த காலத்துல பார்த்திருக்கிறோம். ஒன்றிய அரசு எந்த சட்டத்தை நிறைவேற்றி அனுப்பினாலும் அதை வந்து இமீடியட்டா கையெழுத்து போடுறது. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இப்ப ஆளுநர் கேஸ்ல ஆளுநர் என்ன சொல்றாரு, இது வந்து இந்திய இறையாண்மைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சட்ட மசோதாக்கள், இது இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரான மசோதாக்கள், அதனால நான் பரிசீலனை வச்சிருக்கேன்.
ம். ம்.
எது ஒரு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிக்கிறது வந்து இந்திய இறையாண்மையும் இந்திய ஒருமைப்பாட்டையும் பாதிக்குது அப்படின்னு ஆளுநர் பேசுறாரு. அங்க வக்ஃபு மசோதாவுக்கு மறுநாளே கையெழுத்து விழுகுது, நீட்டுக்கு கையெழுத்து விழுகுது, இன்னும் டிமானிட்டைசேஷனுக்கு இருக்கட்டும், நீ என்னென்ன விஷயங்கள் ஜிஎஸ்டியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கொடுத்த உடனே கையெழுத்து, அவசர சட்டமா உடனே கையெழுத்து, மசோதாவா இன்னைக்கு காலையில கொடுத்தா சாயங்காலம் சைன் பண்ணி திருப்பி அனுப்பப்படுது ஃபைலு.
ம். ம்.
அப்ப இந்திய ஒருமைப்பாட்டின் மீது குடியரசுத் தலைவருக்கு இல்லாத அக்கறை ஆளுநருக்கு வந்திருக்கிறதா அப்படின்றதெல்லாம் கேள்வியா வருது. இப்ப அதுலதான் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறது அப்படின்னா, ஒரு முக்கியமான உதாரணத்தை குறிப்பிடுறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்டினுடைய கடைசிக்கு முந்தின பக்கத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு வரி, ஒரு பேரா, ஒரு பெரிய பேரா எழுதியிருப்பாங்க. ராஜேந்திர பிரசாத் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு குறிப்பை நாங்கள் இங்கு பகிர விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பகிர விரும்பி இருக்கிறார்கள் அப்படின்னா, ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவராக இருந்த பொழுது, அவர்தான் முதல் குடியரசுத் தலைவர், அம்பேத்கர் கொண்டு வருகின்ற இந்து கோட் பில்ஸ், இந்து சட்ட மசோதாக்கள் வந்து அரசியலமைப்பு சட்ட விவாதத்திலேயே பேசுறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்துல கொண்டு வர்றாரு, அதை பாஸ் பண்ண முடியல. அதற்கு பிறகு நேரு என்ன செய்கிறார் அப்படின்னா, அதை 8 தனித்தனி மசோதாக்களாக பிரித்து, ஏன்னா மொத்தமா கொண்டு வரும்போது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு இந்துக்களின் மீது ஒரு ஒருமித்த தாக்குதலை தொடுக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் ஏற்படுத்தினதுனால ஒன்னொன்னையும் தனித்தனியா, மேரேஜுக்கு தனியா, சொத்துரிமைக்கு தனியா இப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னையும் தனித்தனியாக பிரிச்சு அதற்கான சட்டங்களை உருவாக்குற வகையில அந்த மசோதாக்களை கொண்டு வர்றாங்க.
ம்.
மொத்தமா பாஸ் ஆகி குடியரசுத் தலைவர் நிக்குது. குடியரசுத் தலைவர் இப்ப கையெழுத்து போடணும், கையெழுத்து போட்டாதான் சட்டம் ஆகும். அவர் போடணுமா போடக்கூடாதா அப்படின்றத அவர் முடிவெடுக்க முடியாது.
ம்.
கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவர் கையெழுத்து போட்டுதான் ஆகணும்.
ஓகே. கண்டிப்பா.
அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே அதிகாரம்.
ம்.
அப்ப அதை அவர் பயன்படுத்தலாமா வேண்டாமான்னு யோசிக்கும் போது ராஜேந்திர பிரசாத்துக்கு ஒரு சந்தேகம் வருது, இதுல என்னுடைய விருப்பத்திற்கு இடம் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு. அப்பதான் நம்முடைய தீஸ்தா செதல்வாத் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய போர் ஃபாதர் ஒருத்தர் வந்து MC Setalvad, attorney general of இந்தியாவாக அவர் இருந்திருக்கிறார்.
ம்.
இந்திய அரசாங்கத்தினுடைய அரசு தலைமை வழக்கறிஞராக இப்ப வாதாடினார் இல்லையா ஏஜி வெங்கட்ரமணின்னு ஒருத்தர்.
ஓகே.
இதே மாதிரி இந்த ஏஜி வெங்கட்ரமணி என்ன பண்ணாருன்னு பின்னாடி வருவோம். ஆனா அந்த ஏஜி என்ன சொன்னாருன்னா, நீங்க வந்து இந்த நாடாளுமன்ற இறையாண்மைக்கு கட்டுப்பட்டவர் தானே தவிர நீங்க நாடாளுமன்றத்துக்கு அப்பாற்பட்டு தனிப்பட்ட முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது.
ம்.
அரசியலமைப்பு சட்டம் தான் இறையாண்மை மிக்கது. அந்த இறையாண்மை மிக்க அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு தான் நீங்கள் இருக்கிறீங்களே தவிர இறையாண்மை உங்க பேர்ல எழுதி வைக்கப்பட்டது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதை பெருந்தன்மையோடு வித் மெக்னானிமிட்டி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க ஜட்ஜஸ். பெருந்தன்மையோடு ராஜேந்திர பிரசாத் ஏற்றுக்கொண்டு, அந்த இடத்துல பெருந்தன்மைக்கு வேலையே இல்லை. ஏன் அதை சொல்றாங்கன்னா, இப்போது இருப்பவர்கள் குறைந்தபட்சம் அந்த பெருந்தன்மை மனநிலையில் இருந்தாலும் இந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்ளணுன்றதுக்காக சொல்றாங்க.
ம்.
அப்ப அந்த அடிப்படையில ராஜேந்திர பிரசாத் அதற்கு பிறகு அதற்கு ஒப்புதல் வழங்கினார். இது இந்தியாவினுடைய இறையாண்மையை பாதுகாக்க, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க நம்முடைய முன்னோர்கள் எடுத்த நடவடிக்கைகள், இதை மனதில் வைத்து செயல்பட வேண்டும் அப்படின்றத சுட்டி காட்டுறாங்க. அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்பேத்கருடைய பிரபலமான ஒரு வாசகம். ஆனந்த் டெல்டும்டே கூட ஐக்னோ கிளாஸ்ல அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். நாம நடத்தின சேமைநேம் அம்பேத்கர் நிகழ்ச்சியில கூட அதை பத்தி நானும் பேசியிருக்கிறேன். அதாவது இந்த அரசியலமைப்பு சட்டம் எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் இதை செயல்படுத்துகிறவர்கள் நல்லவர்களாக இருந்தால் இதனால் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும்.
ம் ம்
ஒருவேளை கெட்டவர்கள் இதை செயல்படுத்தும் அதிகாரத்திற்கு வந்து விட்டார்கள் என்றால் அந்த அரசியலமைப்பு சட்டமே மோசமானதாக இருக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்பேத்கர் குறிப்பிட்டிருப்பார்.
ம்
அதை சுட்டிக்காட்டி இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு கேடு வரும் பொழுதெல்லாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் பெயரால் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட நீதிமன்றமாக நியமிக்கப்பட்ட கடமைப்பட்ட நாங்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் அதற்கு வருகின்ற கேடுகளை களைவதற்கும் அதற்கு வருகின்ற கேடுகளை களைவதற்கான வழிமுறைகளை மேலும் மேலும் வலிமைப்படுத்துவதற்கும் நாங்கள் இந்த முடிவை எடுத்தே தீர வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ம் ம்
அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை பிடித்திருக்கக்கூடிய கேடுன்னு அவங்க குறிப்பிடுவது ஆளுநர் RN ரவியை. மறைமுகமாக அதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கும் கூட நம்ம பொருத்தி பார்த்து புரிந்து கொள்ளலாம்.
கண்டிப்பா.
ஏன் அப்படின்னா குடியரசுத் தலைவர் பேச்சு இங்க ஏன் வருது அப்படின்னா, ஆளுநர் வந்து ஒண்ணு ஒப்புதல் கொடுக்கணும், ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னா மாநில அரசுக்கு திருப்பி அனுப்பணும். மாநில அரசு அதை மறுபடியும் சட்டமா நிறைவேற்றி உங்களுக்கு அனுப்புனாங்க அப்படின்னா நீங்க எதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும்?
ம்
ஒப்புதல் கொடுக்கறத தாண்டி நீங்க நிறுத்தி வைக்கிறதுக்கு வேலை இல்லை. சரி, எனக்கு அனுப்பப்பட்ட ஒரு மசோதாவை நான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாமா அப்படின்னா ஆமா, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். இப்ப குடியரசுத் தலைவருக்கு உடனே உன்னை என்ன கேள்வி கேட்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீதிமன்றமே கேட்குது. உங்களை எல்லாம் கேள்வியே கேட்க முடியாதுன்ற நினைப்புலதான் நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம்
அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் யாராக இருந்தாலும் செயல்பட வேண்டும்னு சொன்னது மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவருக்கு உள்துறை அமைச்சகம் அனுப்புன அபிஷியல் மெமோராண்டம் ஒன்ன கோட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
உள்துறை அமைச்சகம் குடியரசுத் தலைவர் வந்து ஒரு மசோதாவின் மீது எப்படி முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெமோராண்டம் அனுப்பியிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதாவது எந்த குடியரசுத் தலைவர் ஒரு உள்துறை அமைச்சருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாரோ அந்த உள்துறை அமைச்சருக்கு கீழே இருக்கக்கூடிய அண்டர் செக்ரட்டரி ஒருத்தர் வந்து அபிஷியல் மெமோராண்டம் எழுதுறாரு.
ம்
யாருக்கு? ராஷ்டிரபதிக்கு, தேசிய குடியரசுத் தலைவருக்கு வந்து எழுதுறாரு.
குடியரசுத் தலைவருக்கு.
என்ன லெட்டர் எழுதுறாருன்னா, நாங்கள் அனுப்புகின்ற கோப்புகளை குறைந்தபட்சம் 3 மாதங்களுக்குள் நீங்கள் பரிசீலித்து முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு லெட்டர் அனுப்புறாரு. அப்போ அதை கோட் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு உள்துறை அமைச்சகம் அனுப்புறதுக்கு 3 மாசத்துக்குள்ள நீங்க முடிவெடுக்கணும்னு சொல்றீங்க.
ரைட்.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா உள்துறை அமைச்சகமோ அல்லது தொடர்புடைய அமைச்சகங்களோ 15 நாட்களுக்குள்ள அல்லது 3 வாரத்துக்குள்ள முடிவு சொல்லி உங்களுக்கு பதில் அனுப்பணும்னு சொல்லி இருக்கிறீங்க. அப்ப மாநில அரசுகளை மட்டும் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆகவே குடியரசுத் தலைவரும் கூட ஒரு காலத்திற்குட்பட்டு முடிவெடுக்க வேண்டியவர் தான்.
ம்
ஆளுநருக்கு ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் இருக்கு, குடியரசுத் தலைவருக்கு ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் இல்ல.
ரைட்.
ஆனா ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் இல்லைன்றதை மட்டுமே காரணமாக வைத்துக் கொண்டு முடிவெடுக்காமல் ஒரு மசோதாவை கிடப்பில் போட்டிருப்பது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகளுக்கு விரோதமானது அப்படின்னு தீர்ப்பு எழுதப்பட்டு, எங்களுக்கு இதன் பேரில் ஒரு நம்பிக்கை வர வேண்டும், மக்களுக்கு இதன் பேரில் நம்பிக்கை வர வேண்டும். ஏன்னா மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறது மாநில அரசு, அந்த மாநில அரசு தான் மக்களுடைய விருப்ப தேர்வு. அந்த விருப்ப தேர்வால் தேர்வு செய்யப்பட்ட மாநில சட்டப்பேரவை ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்புகிறது. அதை நீங்க பெண்டிங்ல வைக்கிறீங்க அப்படின்னா அந்த மக்கள் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆகவே எங்களுக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் கால வரையறையை நிர்ணயம் செய்கிறோம். குடியரசுத் தலைவர் 3 மாதங்களுக்குள் ஒரு மசோதாவின் மீது முடிவு எடுத்து அறிவிக்க வேண்டும். அதை தாண்டியும் காலம் தேவைப்படுகிறது என்கின்ற பட்சத்தில் அதனை உடனடியாக அதற்கு உரிய காரணங்களையும் விளக்கங்களையும் கேட்டு மாநில அரசுகளுக்கு எழுதி அனுப்ப வேண்டும். அப்படி ஏதாவது நடுவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அது தொடர்பான ஒன்றிய அமைச்சகங்களுக்கு ஏதாவது சந்தேகங்களோ பரிந்துரைகளோ இருந்தா அதையும் மாநில அரசுக்கு அனுப்புங்க. மாநில அரசு அதை பரிசீலனை செய்து உங்களுக்கு பதில் சொல்லும். இது எல்லாவற்றுக்கும் ஒரு கால நிர்ணயம், அதுதான் 3 மாத காலம் அப்படின்றத நிர்ணயித்திருக்கிறார்கள்.
ம்
இது ரொம்ப ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க ஜட்ஜ்மெண்ட். ஏன் அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தை இதுவரை யாருமே கேள்வி கேட்டதே கிடையாது. முதல் முறையாக இது குறிப்பா இது இந்த குடியரசுத் தலைவர் கேள்வியே இங்க ஏன் வந்தது?
ம்
நீட் மசோதாவை இவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சாரு. அந்த மசோதா அவ்வளவு நாள் அவங்கள்ட்ட பெண்டிங்ல இருக்கு.
ம்
அப்படி பெண்டிங்ல இருக்கிற அந்த மசோதாக்கள் மீது அவர் முடிவெடுக்காம இருக்கிறாருன்றதுனால இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்று தீர்ப்பு சொல்லி இருக்கிறார்கள். மேலும் அந்த 10 மசோதாக்கள், இந்த தீர்ப்புல இன்னொரு முக்கியத்துவம், முதல் முக்கியத்துவம் ஆளுநருக்கு கால நிர்ணயம் விதித்தது, இரண்டாவது முக்கியத்துவம் குடியரசுத் தலைவருக்கு கால நிர்ணயம் விதித்தது, மூன்றாவது முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பேரறிவாளன் விடுதலை செய்யப்பட்டது அப்படின்றது வந்து அது வந்து வெறுமனே ஜிஓ தான், கவர்மெண்ட் ஆர்டரா போயிரும்.
ம்
மாநில அரசு வந்து தீர்மானம் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்புறாங்க, அதை அவர் ஏத்துக்கிட்டாரு அப்படின்னா வெளியேற்றிடுவாங்க. ஆனால் ஒரு சட்ட முன்வடிவை ஆளுநருடைய கையெழுத்தே இல்லாமல், அவர் கையெழுத்து போடவும் சொல்லாமல், அவர் போட்டதாக எடுத்துக்கொள்ளுங்கள், பப்ளிஷ் இன் your gazette அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரின் கையெழுத்தே இல்லாமல் ஒரு சட்ட முன்வடிவை வந்து சட்டமாக்க முடியும் என்கின்ற ஒரு புதிய வழியையும் திறந்து வைத்திருக்கிறது நீதிமன்றம். இதுல நான்காவது முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, குடியரசுத் தலைவர் கால நிர்ணயம், ஆளுநருக்கு கால நிர்ணயம், எந்த விதமான ஆளுநர் கையெழுத்தே இல்லாம நானே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 142 எக்ஸசைஸ் பண்ணது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 3 மாதத்திற்குள் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்காமல் உரிய பதிலும் கொடுக்காமல் தாமதித்தாலோ, ஆளுநர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற 1 மாதத்திலிருந்து 3 மாதத்துக்கு இடைப்பட்ட காலத்திற்குள் முடிவெடுக்காமல் காலம் தாழ்த்தினாலோ, நீங்கள் ரிட் ஆஃப் மேண்டமஸ் உச்ச நீதிமன்றத்திற்கு வந்து நீங்கள் வந்து வழக்கு தாக்கல் செய்து அதன் மூலமாக நிவாரணத்தை பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான்காவதாக ஒரு முக்கியமான முடிவையும் அறிவித்திருக்கிறார்கள். அப்போ பல வகைகள்ல வந்து இந்த தீர்ப்பு வந்து அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக, அரசியலமைப்பு சட்ட முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறி இருக்கிறது. இது வந்து இன்றைக்கு தமிழ்நாடு அரசு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியாக மட்டுமல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin நடத்திய இந்த வழக்கு இந்தியாவுக்கே மாநில உரிமைகளில் ஒரு மைல்கல்லாக அமைந்திருக்கிறது. ஏற்கனவே நம்ம வந்து பல வழக்குகள் தமிழ்நாடு அரசு நடத்தி வெற்றி பெற்று இந்திய அளவுல அதற்கான பலன்களை வந்து பார்த்திருக்கிறோம். குறிப்பா வந்து நீட் தேர்வுல வந்து ஆல் இந்தியா கோட்டாவில வந்து ஓபிசி ரிசர்வேஷன் இல்லாம இருந்ததை சுட்டிக்காட்டி தமிழ்நாட்டில இருந்து எம்பிக்கள் தான் திரு வில்சன் அவர்கள் சுட்டிக்காட்டினார், நாடாளுமன்ற உறுப்பினர் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சுட்டிக்காட்டினார், ரவிக்குமார் அவர்கள் சுட்டிக்காட்டினார்.
ம்
இப்படி பலரும் சுட்டிக்காட்டியதை தொடர்ந்து வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கிலையும் திமுக நடத்தி அந்த வழக்குல வந்து வெற்றியை பெற்றுக் கொண்டது. அப்பயே வந்து வட இந்தியா முழுக்க ஸ்டாலின் தி கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்லாம் கூட ட்ரெண்ட் ஆனது. இப்போ ஒவ்வொரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் இனி எந்த விஷயம் வந்தாலும் ஸ்டாலின் நடத்தின அந்த தீர்ப்பு எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு முன்னுதாரண வழக்காகவும் மாறி இருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கூடுதலாக இந்த மொத்த இதுல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 400க்கும் அதிகமான பத்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த 400க்கும் அதிகமான பத்திகள்ல ஒவ்வொரு பத்தியுமே ரொம்ப முக்கியமானதாக இருக்கு.
ம்
ஒவ்வொரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி வழக்குல வந்து ஆளுநர் சட்டத்துக்கு புறம்பாக அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்குவதாக அறிவித்தது, பொன்முடி அவர்களை அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ள முடியாது என்று சொன்னது, இது எல்லாம் சட்டத்துக்கு புறம்பானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் இந்த தீர்ப்புல வந்து பல இடங்கள்ல சுட்டி காட்டி இருக்கிறார்கள்.
ம்
இப்படி ஆளுநருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் அரசியல் ரீதியானதாக இருக்கிறது அப்படின்றதையும் அவங்க சுட்டிக்காட்ட தவறவில்லை.
ம்
அந்த அரசியல் ரீதியான விஷயங்கள் அப்படின்றதுல வந்து குடியரசுத் தலைவர் சேர்த்துதான் அவங்க சொல்றாங்களே தவிர வெறுமன ஆளுநர் மட்டும் இல்லை.
ரைட்.
அப்ப பல வகைகளிலும் முக்கியமான இந்த வழக்கை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சனுடைய வாதங்கள் ரொம்ப முக்கியமானவை. அவருடைய வாதங்கள் அப்படியே வந்து தீர்ப்பில் பிரதிபலிக்கப்பட்டிருப்பதை வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ முதல்ல என்ன கேட்டாங்க, திமுகவால ஆளுநர் விஷயத்துல என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்கப்பட்டது. திமுக ஆளுநர் விஷயத்தில் எடுத்த நிலைப்பாடு மிகச் சரியானது அப்படின்றத உச்ச நீதிமன்றம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு நாள் ஆளுநர் விவகாரத்தில் ஆளுநரை பகைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி மக்களிடம் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்.
ம்
வானதி சீனிவாசன், அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் ஆளுநருடைய அதிகாரம் தான் பெரிது என்று சொன்னாங்க இல்லையா, அவங்க வந்து நாங்க சொன்னது தப்புன்னு ஒத்துக்கிட்டு மக்கள் மத்தியில பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். ஆளுநர் RN Ravi மக்களுக்கு விரோதமாக நான் நடந்து கொண்டது தவறு, இதற்கு மேலும் இந்த பதவியில் தொடர்வதற்கு நான் ஒன்று மானங்கெட்டவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டு போகணும். இவ்வளவு நடக்கணும். ஆனா இவ்வளவு பேர் என்ன பண்ணிடுறாங்க, அவர் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போயிருவாரு, இவர் எடப்பாடி பழனிசாமி வேற பக்கம் நீட்டு மசோதாவுக்கு முடிவு வந்துருச்சா, நீட் மசோதாவுக்கும் வழக்கு தொடர போவதா தமிழ்நாடு அரசு சொல்லி இருக்கிறது. நாளைக்கு ஒருவேளை அதிமுக எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு பதவியிலேயோ அல்லது பொறுப்புக்கோ வந்து இருந்தால் தமிழ்நாடு அரசு சார்பில் நீட்டுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில் தமிழ்நாடு அரசு வெற்றி பெற்றால் அதில் அதிமுகவுக்கு ஒரு கடுகளவு கூட பங்கு கிடையாது அப்படின்றத வந்து அதிமுக வந்து இந்த நேரத்திலேயே ஒப்புக்கொள்ளணும்.
ம்
ஏன்னா அவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிச்சது ரெண்டே பேர் தான், ஒன்று அதிமுக, இன்னொன்னு பாஜக. அப்ப இந்த ரெண்டு பேருமே வந்து தமிழ்நாட்டு நலனுக்கான விரோதிகள் அப்படின்றத முத நாள் இதுலயும் ப்ரூவ் பண்றாங்க, அனைத்து கட்சி கூட்டத்திலையும் ப்ரூவ் பண்றாங்க, அமித்ஷாவுடனான கூட்டணியிலையும் ப்ரூவ் பண்றாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை வந்து கொண்டாட வேண்டிய நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் நலன்களை அடகு வைக்கின்ற வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது இதனுடைய பை ப்ராடக்ட். ஓவராலா இந்த தீர்ப்பு அப்படின்றது வந்து இந்திய அரசியல் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான தீர்ப்பு. நம்ம இது வரைக்கும் படிச்ச எல்லாமே யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸா இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸா இருக்கட்டும், பாலிட்டியை சப்ஜெக்டா படிக்கிறவங்களா இருக்கட்டும், பிஎல் எல்எல்பி படிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பெஞ்ச் மார்க் ஜட்ஜ்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து படிப்பாங்க.
ம்.
அதாவது அரசியலமைப்பு சட்ட வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு சில வழக்குகளை வந்து பெஞ்ச் மார்க் ஜட்ஜ்மெண்ட்ஸா படிப்பாங்க. Single judge bench, 2 judge bench, 3 judge bench பல வழக்குகள் வந்து அப்படி இருக்கிறது.
ம்.
இந்திரா சகானி வழக்கு, அதுக்கப்புறம் வந்து எஸ்ஆர் பொம்மை வழக்கு, இந்த மாதிரி பல வழக்குகள். அப்படி கண்ணு முன்னாடி நமக்கு ஒரு வழக்கு வந்திருக்கிறது. அதுலயும் வந்து மக்கள் நலன் சார்ந்து ஒரு தீர்ப்பை வந்து எழுதியிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஏஜி வெங்கட்ரமணி, அன்றைக்கு இருந்த ஏஜி என்ன சொன்னாரு? குடியரசுத் தலைவருக்கெல்லாம் எந்த அதிகாரமும் கிடையாது, குடியரசுத் தலைவருக்கே எந்த அதிகாரமும் கிடையாது, குடுக்கறத கையெழுத்து போட்டு அனுப்புறதா உன் வேலைன்னு அன்றைய ஏஜி MC Setalvad சொன்னாரு.
ம்.
இன்றைய ஏஜி என்ன சொல்றாரு? ஆளுநருக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் பெயரால் வந்து இறையாண்மையை காக்கின்ற பொறுப்பு இருக்கு, ஆளுநருக்கு தேசிய ஒருமைப்பாட்டை காக்கின்ற பொறுப்பு இருக்கு. அதுக்குத்தான் பர்திவாலா வந்து அடிச்சார் ஒரு ஆப்பு. 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ல வந்து இன் his discretion ஒண்ணு இருந்துச்சு.
ம்.
ஆர்டிகிள் 200 அதை மாத்தும் போது இன் his டிஸ்கிரிஷன்றதை எடுத்துட்டாங்க. நீ அப்படின்னா 1935ல கவர்னர் அவரை பார்த்திருக்கணும், இது 2025.
ம்.
1935ல இருந்து சட்டத்தை மாட்டி அரசியலமைப்பு சட்டம் அதுல என்னென்னலாம் எடுத்திருக்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, டி கிருஷ்ணமாச்சாரியனுடைய வாதத்தை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க, அல்லாடி கிருஷ்ணசாமியினுடைய வாதத்தை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க. எதுல? அரசியலமைப்பு சட்டமன்ற விவாதங்கள்ல நடைபெற்றத, அரசியல் நிர்ணய சபையில நடைபெற்ற விவாதங்களை வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க.
ம்.
வில்சனும் மேற்கோள் காட்டியிருக்கிறார், நீதிபதியும் அதை வந்து எடுத்தாண்டிருக்கிறார். வில்சன் அவர்கள் மேற்கோள் காட்டும் பொழுது அல்லாடி கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், டிடிகே அவர்களா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் வந்து ஆளுநர் குறித்தான விஷயங்கள் என்ன சொன்னாங்க அப்படின்றத சுட்டி காட்டியிருக்கிறார். தீர்ப்புலையும் அதை வந்து எழுதியிருக்கிறாங்க. டிடிகே, அல்லாடி கிருஷ்ணசாமி, HV Kamath இவங்க எல்லாருமே வந்து முதல்ல வந்து என்ன முடிவு பண்ணாங்கன்னா, அரசியல் நிர்ணய சபையில ஆளுநருக்கும் வந்து ஓட்டு போடணும், ஆளுநரையும் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறதுன்னு ஒரு முடிவு பண்ணாங்க.
ம்ஹும்.
மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறவருக்கு பேர் தானே முதலமைச்சர்னு வச்சிருக்கீங்க, பிரதமர்னு வச்சிருக்கீங்க. அப்ப அது அப்படி இப்ப ஆளுநருக்கும் கையெழுத்து போட்டீங்கன்னா ஆளுநர்கள் வந்து அப்போ அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு முதலமைச்சருக்கு போட்டியா அரசாங்கம் நடத்துவாங்களே, அப்புறம் என்னத்துக்கு முதலமைச்சருக்கு இவ்வளவு அதிகாரங்கள், ஆளுநர்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட வேண்டியதானே, இது என்ன முட்டாள்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, சரி நாமினேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நாமினேஷன் பண்ணாலும் ஒரு 4-5 பேர்ல இருந்து அவரை தேர்ந்தெடுத்துட்டு வர்றாங்க அப்படின்றதுனால அதிகார போதையில ஆட ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது, முடிவு எடுக்க வேண்டியது மாநில அமைச்சரவை, அதை அப்படியே கையெழுத்து போட வேண்டியது இவங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டு HV Kamath, Alladi Krishnasamy, T T Krishnamachari. ஏன் இந்த பேர்கள் எல்லாம் சொல்றேன் அப்படின்னா, டி டி கிருஷ்ணமாச்சாரியை நமக்கு நல்லா தெரியும் அவர் யாருன்றது, அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயரை யாருன்றது நமக்கு நல்லா தெரியும் அவர் யாருன்றது.
ம்.
HV Kamath வந்து மிகப்பெரிய சோசலிச போராளியாக அந்த மன்றத்துல பேசியிருந்தார். ஆனா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷன் தொடங்கும் பொழுது கடவுள் வாழ்த்து பாடி தொடங்கணும்னு சொன்னாரு.
அப்ப அந்த அளவுக்கு இறை நம்பிக்கையும், அந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு இறை நம்பிக்கை இருந்ததோ அதே அளவுக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் அவர்களுக்கு நம்பிக்கையோடு அவர்கள் செயல்பட்டார்கள் அப்படின்றதான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
இதை தான் மேற்கோள் காட்டுறாங்க நீதிபதிகள். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ரீதியான கருத்துக்கள் இருக்கும்.
ம்.
அந்த கருத்துக்களின் அடிப்படையில் முடிவெடுப்பதற்கு அரசியலமைப்பு சட்டம் உங்களுக்கு இடம் தரவில்லை அப்படின்றதான் நீதிபதிகள் ரொம்ப தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. குடியரசுத் தலைவருக்கும் தனிப்பட்ட கருத்து இருக்கக்கூடாது, ஆளுநருக்கும் தனிப்பட்ட கருத்து இருக்கக்கூடாது. அதாவது personal wishes should not reflect in the act அப்படின்னு. அதாவது எக்ஸசைசிங் பவர்ஸ், ஒரு அதிகாரத்தை பயன்படுத்துகின்ற பொழுது அதுல வந்து தன்னிச்சையாக முடிவெடுப்பதோ, தான் தோன்றித்தனமாக முடிவெடுப்பதோ, மனம் போகணும் போக்கில் முடிவெடுப்பதோ கூடாது அப்படின்றத அவங்க சுட்டி காட்டி இருக்கிறாங்க. அப்போ இதுவெல்லாம் சேர்ந்துதான் இந்த வழக்குல. இதுல கூடுதலா குடியரசுத் தலைவருக்கு வந்து இன்னொரு ஈக்கம் வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை குடியரசுத் தலைவருக்கு முடிவெடுப்பதுல அரசியலமைப்பு சட்டம் தொடர்பாவோ சட்டம் தொடர்பாவோ ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா ஆர்டிகிள் 143 இருக்கு, அதை பயன்படுத்தி நீங்க எங்கள்கிட்டே வந்து சந்தேகத்தை கேளுங்க, நாங்க தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தானே முன் வந்து தன்னுடைய சஜஷனையும் கொடுத்திருக்கிறது.
ம்.
அப்போ குடியரசுத் தலைவர் என்ன சொல்ல போறாங்க, ஆளுநர் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த வழக்கு அவ்வளவு முக்கியமான வழக்கு. மாநில சுயாட்சி அப்படின்ற அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து யோசிச்சு பார்க்கும் பொழுது பல பேரும் வந்து சொல்ற விஷயம், மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னு சொல்றீங்களே, நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்டே இருப்பாங்க.
ம்.
அண்ணா அதற்காக போராடினார், கலைஞர் அதற்காக போராடினார், முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் நாம என்ன திருத்தம் செய்ய வேண்டும் என்று விரும்பினோமோ அந்த திருத்தத்தை இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்துக்கு வெளியிலேயே செய்து சாத்தியப்படுத்தி காட்டு ஒரு நீதிமன்றத்தை செய்ய வைத்திருக்கிறார்.
ம்.
அரசியலமைப்பு சட்டத்தில் செய்தால் அந்த அரசியலமைப்பு சட்டமன்றத்தில் நாளை வேறு ஒருவர் வந்து வேறு ஒரு மாற்றத்தை செய்ய முடியும்.
கண்டிப்பா.
அதற்கு உட்பட்டதுதான் அரசியலமைப்பு சட்டம்.
ம். ம்.
ஆனாலும் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை மாண்புகள்னு சில இருக்கு, அதை காக்க வேண்டியது உச்சநீதிமன்றத்தினுடைய பொறுப்பு அப்படின்னு உச்சநீதிமன்றமே முன் வருது பல நேரங்கள்ல. அப்படி உச்சநீதிமன்றம் இன்றைக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு இந்த விஷயங்களில் முடிவெடுப்பதற்கு கால நிர்ணயத்தை விதித்திருப்பது அப்படின்றது வந்து மாநில சுயாட்சி போராட்டத்தில் தமிழ்நாடு இந்தியாவுக்கு தந்திருக்கக்கூடிய கொடைகளில் முக்கியமான ஒன்று.
கண்டிப்பா. நீங்க குறிப்பிட்டது மாதிரி இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டு ஒரு பெஞ்ச் மாதிரி ஜட்ஜ்மெண்ட் சொல்லலாம். அதே போல அவங்க வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் மட்டும் இல்லாம அவங்க மேற்கோள் காட்டிய விஷயங்களுமே பெஞ்ச் மார்க்கா தான் அமைஞ்சிருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. நிறைய முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க தோழர், மிக்க நன்றி.
நன்றி.